அமலாக்கத்துறை ஏதோ புதுசாக இன்னைக்கு வந்து டாஸ்மாக்குள்ளே பூந்து ரைடு பண்ணி நாங்கள் முறைகேட்டை கண்டுபிடிச்சிருக்கோம், அப்படி செய்ய போகிறோம், இப்படி செய்ய போகிறோம், நடவடிக்கை எடுக்க போகிறோம், தண்டனை வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற இதெல்லாம் வெற்று சவடால்கள். எப்படி வந்து அரசியல் பழிவாங்கலுக்காக இடியை பயன்படுத்தினார்களோ, வருமான வரித்துறையை பயன்படுத்தினார்களோ, மைய புலனாய்வுத்துறையை பயன்படுத்தினார்களோ, அதை அப்படியே தமிழ்நாட்டில் இறக்கி தமிழ்நாட்டிலையும் பயன்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஊழலையும் அவங்க ஒழிக்கல, தமிழ்நாட்டில் ஒருத்தரையும் அவங்க தண்டிக்கல. இதுதான் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இந்த ட்ராக்கை வச்சு தானே நம்ம ஒன்றை ஜட்ஜ் பண்ண வேண்டியிருக்கு. அப்ப இந்த டாஸ்மாக் ரைடு எதுக்கு எதுக்கு அதான் இப்ப கேள்வி. ஏன் செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார்? ஓராண்டுக்கு மேல அவரை சிறையில் வச்சாங்க. இடி தான் அசிங்கப்பட்டதை தவிர செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார். அவர் சட்டப்படி தான் வந்து வெளியே வர்றாரு, சட்டப்படி தான் இன்னைக்கு அமைச்சரா இருக்காரு, சட்டப்படி தான் எம்எல்ஏவா இருக்காரு, சட்டப்புறம்பா இல்ல. ஆனா அவரை முடக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா செயல்களும் சட்டப்புறம்பா நடக்குது. அவரை முடக்கணும்னு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் பேக்டோர்ல நடக்குது. ஒரு பத்திரிகை ஒரு ஆர்டிக்கலை போடுறாங்க, ஒரு ஊழல் அப்படின்னு ஒன்று செய்தியை போடுறாங்க. உடனே அண்ணாமலை எடுத்து பேசுறாரு. உடனே அடுத்த நாள் இடி ரைடு வருது. அப்போ ஒரு கண்டினியூட்டி இருக்கா? இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? 1,76,000 கோடி அப்படின்னு பத்திரிகையில் எழுதுறாங்க.
எஃப்ஐஆர் அடிப்படையில் தானே போறாங்க. செந்தில் பாலாஜியே சொல்றாருல, ஒரு கடைநிலை ஊழியர் தப்பு போனா எப்படி நிர்வாகம் பொறுப்பாக முடியும், தலைமை பொறுப்பாக முடியும் கேட்கிறாரு.
அதுவும் அப்படிதான் போறாங்க. ஆமா, அது கடைநிலை ஊழியர் தப்பு பண்ணா அப்ப கடைநிலை ஊழியர் தப்பு பண்ணியிருக்காரு, அந்த நிர்வாக நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல. டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு வெளியிட்டார, என்னாச்சு? இதெல்லாம் விட்டுருங்க. தலைமைச் செயலக ரைடை விட்டுருங்க, அஜித் பவாரை விட்டுருங்க, விஜயபாஸ்கர் வீட்டில் ஆவணத்தை எடுத்துட்டு ஓடினதை விட்டுருங்க, டிடிவி தினகரனை விட்டுருங்க, எடப்பாடி சம்பந்தி வீட்டில் நடந்த ரைடு எல்லாத்தையும் விட்டுருங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க, என்ன ஆச்சு, எங்க போச்சு அது? பிஜேபி யாரை தமிழ்நாட்டில் குறி வச்சு அடிக்குதோ அவர்களை மக்கள் வரவேற்று ஆதரவளித்து தன் பக்கம் அரவணைத்துக் கொள்வார்கள். யாரா இருந்தாலும், டிடிவி தினகரனாவே இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொண்டு திமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு டிடிவி தினகரனை ஜெயிக்க வச்சுட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டாஸ்மார்க் ஊழல் 1000 கோடி கணக்கில் காட்டாத பணம் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பணியிட மாற்றம், டெண்டர் விடுறது, போக்குவரத்து டெண்டர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குற்றம் சாட்டி ஊழல்னு சொல்லிடுறாங்க. இது ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்யணும்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்குது. இந்த சூழலில் அந்த டாஸ்மார்க் ஊழல் அவருக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்குன்னு சொல்லப்படுது. அண்ணாமலை தொடர்ந்து பாஜக ஒரு வருஷம் இதை தான் பேசணும்னு சொல்லி அவர் களத்துக்கு வராரு. எடப்பாடி பழனிசாமியும் இந்த ஊழல் குறித்து தொடர்ந்து பேசுகிறாரு. இந்த அமலாக்கத்துறை, டாஸ்மார்க் ஊழல் இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அமலாக்கத்துறை ஏதோ புதுசாக இன்னைக்கு வந்து டாஸ்மாக்குள்ளே பூந்து ரைடு பண்ணி நாங்கள் முறைகேட்டை கண்டுபிடிச்சிருக்கோம், பெரிய ஊழல் நடந்திருக்குது, அப்படி செய்ய போகிறோம், இப்படி செய்ய போகிறோம், நடவடிக்கை எடுக்க போகிறோம், தண்டனை வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற இதெல்லாம் வெற்று சவடால்கள். ஏன்னா இதற்கு முன்னால் இதுபோல் பல ரெய்டுகளை நாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் ரெய்டே கிடையாது. இதை விடலாம் பெரிய பெரிய ரெய்டெல்லாம் தமிழ்நாட்டில் பிஜேபி நடத்தியிருக்குது.
ஒரு இடத்துல இன்னைக்கு ரெய்டு நடத்துகிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே குற்றம் நடந்திருந்தால் அதன் மீது சோதனை நடத்தப்பட்டு குற்றம் புரிந்தவர்கள் தண்டிக்கப்படுவது என்பது சரியானது. அதை வரவேற்கிறோம். யார் தவறிழைத்தாலும் பொது சொத்துக்களை யார் சூறையாடினாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் ஊழலை ஒழிப்பதற்காக, ஊழல் புரிந்தோரை தண்டிப்பதற்காக அமலாக்கத்துறை வருதா, மைய புலனாய்வுத்துறை வருதா, வருமான வரித்துறை வருதா அப்படின்னு பார்த்தா வரல. தமிழ்நாட்டில் இன்னைக்கு டாஸ்மாக்கில் ரெய்டு நடத்தியிருக்காங்க. இதன் மூலம் அவங்க வந்து டாஸ்மாக்கில் முறைகேட்டை கண்டுபிடிச்சி ஒழிக்க போகிறாங்க, ஊழலை தண்டிக்க போகிறாங்க, ஊழலை வந்து வெளிச்ச போட்டு காட்ட போகிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னால் இது மாதிரி நிறைய ரெய்டு நடத்துனாங்களே, அதில் அப்படி என்ன டெவலப்மெண்ட் நடந்திருக்கு, அதில் யாரை தண்டிச்சிருக்காங்க, அதில் யாரை வந்து கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தலைமைச் செயலகத்தில் ரெய்டு நடந்துச்சு. இன்றைக்கி டாஸ்மாக்கில் ரெய்டு நடந்திருக்கு. இந்த ரெய்டை நம்ப சொல்கிறாங்க. இந்த ரெய்டு உண்மையிலே ஊழலை ஒழிக்கிறதுக்கு நம்மளை நம்ப சொல்கிறாங்க. ஊழலை ஒழிக்கிறதுக்கு தான் அமலாக்கத்துறை வந்திருக்குதுன்னு நம்ம எடுத்துக்குவோம். ஊழலை ஒழிக்கிறதுக்கு, முறைகேட்டை களைவதற்கு அமலாக்கத்துறை நாட்டின் சொத்துக்களை வளங்களை பாதுகாப்பதற்காக வந்திருக்குது அப்படின்னு எடுத்துக்குவோம். இதற்கு முன்னால் நடந்த ரெய்டு பற்றி நமக்கு பதில் வேணும். இதை நம்ம நம்பணும்னா இதுக்கு முன்னால் அமலாக்கத்துறை, மைய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை தமிழ்நாட்டில் ரெய்டெல்லாம் நடத்தியிருக்குல்ல, தலைமைச் செயலகத்தில் ரெய்டு நடந்துச்சு. தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு அரசினுடைய ஆன்மாவாக இருக்கக்கூடிய ஒரு இடத்திலேயே போய் ரெய்டு நடத்தக்கூடிய நிலைமைக்கு வருதுன்னா, அங்கேயே ரெய்டு நடக்குதுன்னா அப்போ எவ்வளோ ஒரு பாரதூரமான ஒரு ஊழல் நடந்திருக்கணும், அது எவ்வளோ ஒரு வேல்யூவான, எவ்வளோ வெயிட்டேஜான ஒரு விஷயமா இருக்கணும். ரொம்ப கனமான ஒரு விஷயமா இருந்தால் தான் அந்த எல்லைக்கு போவாங்க. செக்ரட்டரியேட்லேயே பூந்து, ஒரு மாநிலத்தினுடைய தலைமைச் செயலகத்திலேயே பூந்து ரெய்டு பண்ண வேண்டிய அளவுக்கு ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். என்ன நடந்துச்சு சொல்லுங்கள்? என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு சார்? ரெய்டு நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு? அதுக்கு பிறகு ஒரு ஆட்சி வந்து ஆட்சி முடிய போகுது. அப்போ 6 ஆண்டுகள் ஆகுது. எடப்பாடி ஆட்சி காலத்திற்கு முன்னால் 6 ஆண்டுகள் கூட இல்லை, 8 ஆண்டுகள் ஆகுது. ஓபிஎஸ் ஆட்சி காலத்தில் நடந்துச்சு தலைமைச் செயலகத்தில் ரைடு. அதுக்கு பிறகு எடப்பாடி 4 வருஷம் ஆண்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி 4 வருஷம் ஆகி போச்சு. அப்போ 8 ஆண்டுகள் ஆகுது. தலைமைச் செயலகத்தில், தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலகத்தில் ரெய்டு நடந்துச்சு. ரெய்டில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஏன் தலைமைச் செயலாளர் மாற்றப்பட்டார்? தலைமைச் செயலாளர் மாற்றப்பட்டாரா இல்லையா? அவர் மாற்றப்பட்டு இன்னொரு தலைமைச் செயலாளர் கொண்டு வந்து அந்த இடத்துல அமர்த்தப்பட்டாரா இல்லையா? தமிழ்நாட்டில் நடந்துச்சுல்ல, எல்லாரும் கேட்டோம்ல, என்ன செக்ரட்டரியேட்ல ரெய்டா அப்படின்னு. அப்போது அந்த அளவுக்கு ஒரு ரெய்டு நடந்துச்சு. ஒரு தலைமைச் செயலாளர் மாற்றப்பட்டார, அந்த தலைமைச் செயலாளருடைய வீடு, அலுவலகம், எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய தனிப்பட்ட கட்டிடங்கள் எல்லாத்துலேயும் வந்து ரெய்டு நடந்துச்சே. என்ன விடை, என்ன நடவடிக்கை? இது வரைக்கும் அவர் ஏன் மாற்றப்பட்டார்னு தெரியாது, ஏன் ரைடு நடந்துச்சுன்னு தெரியாது, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்?
அப்போது ரெய்டு உண்மையிலே ஊழலை ஒழிக்கவா இருந்திருந்தா நீ தலைமைச் செயலாளரை என்ன ரைடு பண்ண, அதில் என்ன கிடைச்சிது, அவர் ஏன் மாற்றப்பட்டார், அவர் அதுக்கு பிறகு அதில் என்ன கண்டினியூட்டி, அவர் தண்டிக்கப்பட்டாரா இல்லையா, ஒரு விவரமும் இல்லையா. ரெய்டு நடந்ததோடு முடிஞ்சுது. அப்போ ரெய்டு நடந்ததுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரெய்டு நடந்த பிறகு என்ன நடந்துச்சு? ஓபிஎஸ்ஐ பணிய வைப்பதற்காக, சசிகலாவை எதிர்த்து ஓபிஎஸ்ஐ தன் கையாளாக பயன்படுத்துவதற்காக முதலமைச்சர் பொறுப்பில் அவர் இருக்கும்போது தலைமைச் செயலகத்தில் ரெய்டு விட்டு அவரை பணிய வைக்கிறாங்க. நடந்துச்சா? அப்போ பிஜேபி நினைச்சது நடந்துருச்சு, நடவடிக்கை கைவிடப்படுகிறது, அதோட விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த ரெய்டு அவ்வளோதான். ஆனால் அன்னைக்கு எவ்வளோ பெரிய பரபரப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு டாஸ்மாக்லாம் ஒரு பரபரப்பே கிடையாது, இதை விட பெரிய பரபரப்பு அது. ஆனால் அந்த துறைகள் எதுக்கு வந்தாங்க, எதுக்கு ரைடு பண்ணாங்க, ஒன்றும் தெரியாது. இப்போ எதுக்கு வந்தாங்க, எதுக்கு ரைடு பண்ணாங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னா, அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மூமெண்ட்டுகளை வச்சு நம்ம புரிய வேண்டியிருக்கு. ஓ, இதுக்கு தான் போல ஓபிஎஸ்ஸை பணிய வைக்கிறதுக்கு, சசிகலாவை வெளியேற்றுறதுக்கு, அப்போ இப்படி போட்டால் இப்படி நடக்கும் அப்படின்னு. சரி, 100 இடங்களில் ரைடு பண்ணாங்க. சசிகலா தரப்பு, டிடிவி தினகரன் தரப்பு இடங்களில் 100 இடங்களில். இப்போ சசிகலா கெட்டி இருக்காங்களே, கெட்டி குடியேறி இருக்காங்களே, ரஜினிகாந்தெல்லாம் போனார் பாருங்க ஒரு புதிய வீடு பால் காட்சிக்கு, அந்த வீடை முடக்கி வச்சாங்களா இல்லையா? அந்த சொத்துக்கள் அவங்க கெட்டிக்கிட்டு இருந்த வீடு உட்பட 100 இடங்களில் ரெய்டு நடத்தி மெகா ரெய்டு, இல்லை கோடிக்கணக்கான பணங்களை கைப்பற்றிட்டோம், ஆவணங்களை கைப்பற்றிட்டோம், தங்கத்தை கைப்பற்றிட்டோம், அதை கைப்பற்றிட்டோம், இதை கைப்பற்றிட்டோம்னு என்ன நியூஸ், என்ன பரபரப்பு. என்னாச்சு? டிடிவி தினகரன் வந்து சின்னம் வாங்குவதற்கு முறைகேட்டில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு டிஷர்ட்டோட கையில் பேக்கை கொடுத்து டெல்லி விமான நிலையத்தில் இறக்கி ஒரு ரவுடியை ஒரு அக்யூஸ்டை கூட்டு போகிற மாதிரி கூட்டு போனாங்களே, ஒரு தலைவரை நடத்துன மாதிரியா நடத்துனாங்க? அவர் அன்னைக்கு ஒரு கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அவரை ஒரு கட்சி தலைவர் மாதிரி நடத்துனாங்களா அல்லது ஒரு அக்யூஸ்ட மாதிரி நடத்துனாங்களா? எவ்வளோ மோசமாக நடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. அவ்வளோ கூட்டிகிட்டு போய் எல்லாம் பண்ணாங்கல்ல, என்னாச்சு அந்த வழக்கு நிலைமை? அன்னைக்கு அவர் தொடர்பான இடங்களில் ரெய்டு விட்டாங்களே, என்னாச்சு அதனுடைய கண்டினியூட்டி என்ன? சரி, அதோட முடிஞ்சது. இப்போ அந்த டிடிவி தினகரன் என்னவா இருக்காரு? இப்போ அந்த சசிகலா என்னவா இருக்காங்க? அந்த டிடிவி தினகரன் இன்னைக்கு பிஜேபியோட அலைன்ஸை கூட்டணியாக இருக்கார். பிஜேபியினுடைய எல்லா விஷயத்தையும் ஆதரிக்கிறார். மும்மொழி கொள்கை வரைக்கும் அண்ணா உயிரோடு இருந்தால் மும்மொழி கொள்கையை ஆதரிப்பாராம். யார் ஸ்டேட்மெண்ட்டு? டிடிவி தினகரன் ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சு, கூட்டணி வச்சாச்சு, வேலை முடிஞ்சு. நடவடிக்கை ரெய்டு, ரெய்டுக்கு பதில் கிடையாது, விட்டாச்சு. சரி, எடப்பாடி தரப்பு, எடப்பாடி பொதுப்பணித்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் வீட்டில் ரெய்டு, 100 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றினாங்க. விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு, விஜயபாஸ்கர் உதவியாளர் கண்ணுக்கு முன்னாடியே பேப்பர் எடுத்துட்டு ஓடினார். ஓடி ஓடி போய் பேப்பரை கைப்பற்றினாங்க. அதில் எழுதப்பட்டிருந்தது யார் யாருக்கு எவ்வளோ பணம், எல்லா டீட்டெயிலும் இருந்துச்சு. எவ்வளோ பெரிய பரபரப்பு. என்னாச்சு?
என்ன ஆச்சு? சேகர் ரெட்டி வீட்டில் வந்து கைப்பற்றினாங்க புதிய 2000 ரூபாய் நோட்டு. அவர் யார்? அவர் ஓபிஎஸோட திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒன்றா போய் ஒரே சால்வை போட்டுட்டு போட்டு போஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி பரபரப்பாக பேசப்பட்டது. மக்கள் ஒரு 2000 ரூபா நோட்டுக்காக வீதியில் நின்றுட்டு இருக்கும்போது புதிய 2000 ரூபா நோட்டு கட்டுக்கட்டாக பிடிச்சிட்டோம்னு இவங்க தான் சொன்னாங்க. என்னாச்சு? அது அப்படி போச்சு. எத்தனை எத்தனை கேஸுங்க கண்டெய்னரில் பிடிச்சாங்க ரூபா, எத்தனையோ 100 கோடியா எத்தனையோ கோடியா கண்டெய்னரில் பிடிச்சாங்க. எதுக்கு பிடிச்சாங்க, எங்கிருந்து வந்துச்சு, எந்த தகவலும் கிடையாது. எத்தனை கேஸ் சொல்ல முடியும் தமிழ்நாட்டில்? அப்போ அதிமுக தொடர்பாக நடத்தப்பட்ட ரெய்டுகள், இப்போ 2 மாசம் முன்னாடி வரைக்கும் எடப்பாடி சம்பந்தப்பட்ட அவருடைய சம்பந்தி வீடுகள் அங்கங்கெல்லாம் ரெய்டு நடந்துச்சே, ஏன் இது வரைக்கும் என்ன விவரமும் தெரியலையே? எதுக்காக ரெய்டு, ஏன் போனாங்க, என்ன எடுத்தாங்க, என்ன கண்டுபிடிச்சாங்க? கண்டுபிடிச்சோம்னு சொல்றாங்க, ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா சொல்றாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்கில் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதுன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் ஏற்கனவே கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் மீதான நடவடிக்கை என்னன்னு கேட்கிறேன். செக்ரட்டரி ரெய்டு பதில் கிடையாது. ஓபிஎஸ் தரப்பு ஆட்கள் வீட்டில் ரெய்டு பதில் கிடையாது. தலைமைச் செயலாளர் வீட்டில் ரெய்டு பதில் கிடையாது. விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு கண்டினியூட்டி என்னன்னு தெரியல. டிடிவி தினகரன் வீட்டில் ரெய்டு என்னன்னு தெரியல. சசிகலா தரப்பு விஷயங்கள் சொத்துக்கள் முடக்கப்பட்டது, ரெய்டுகள் நடத்தப்பட்டது என்னன்னு தெரியல. எல்லாம் அப்படி அப்படி நிற்கிது. ஆனால் பொலிட்டிக்கலாக வேற வேற மூவ்மெண்ட் நடந்திருக்கு. ஓபிஎஸ் அவங்களுடைய கைக்கு போனார், டிடிவி தினகரன் அவங்க கைக்கு போயிட்டார், எடப்பாடி அவங்களோட கூட்டணி வச்சார். இப்போ எடப்பாடி முறுக்கிக்கிட்டு வெளியே வந்த பிறகு திரும்ப அவர் தரப்பான ஆட்கள் வீடுகள் எல்லாம் ரைடு நடக்குது. இப்போ திரும்ப அந்த காட்சியை பார்க்குறோம். இப்படி அவங்க இந்தியா முழுவதும் எப்படி வந்து அரசியல் பழிவாங்கலுக்காக இடியை பயன்படுத்தினார்களோ, வருமான வரித்துறையை பயன்படுத்தினார்களோ, மைய புலனாய்வுத்துறையை பயன்படுத்தினார்களோ, அதை அப்படியே தமிழ்நாட்டில் இறக்கி தமிழ்நாட்டிலையும் பயன்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஊழலையும் அவங்க ஒழிக்கல, தமிழ்நாட்டில் ஒருத்தரையும் அவங்க தண்டிக்கல. இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த ட்ராக்கை வச்சு தானே நம்ம ஒன்று ஜட்ஜ் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ இந்த டாஸ்மாக் ரெய்டு எதுக்கு எதுக்கு அதான் இப்போ கேள்வி. ஏன் செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார்? செந்தில் பாலாஜியை ஏற்கனவே உள்ள அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக இருந்தபோது முறைகேட்டில் ஈடுபட்டார்னு சொல்லி அந்த வழக்கை வச்சுக்கிட்டு எப்படியாவது அவரை முடக்கணும்னு பார்த்தாங்க, முடியவில்லை. ஓராண்டுக்கு மேலே அவரை சிறையில் வச்சாங்க. இடி தான் அசிங்கப்பட்டதை தவிர செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார். செந்தில் பாலாஜியை அவங்க ஓராண்டு ஜெயிலில் வச்சும் கூட தண்டனை வாங்கி கொடுக்க முடியல. ஓராண்டு அவரை ஜெயிலில் வச்ச பிறகும் கூட அவங்க நினைச்சதை செய்ய முடியல. சட்டப்படி வெளியே வந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. சட்டப்புறமா வெளியே வரல. ஆனா செந்தில் பாலாஜியை சட்டப்புறமா நீக்கினார் ஆளுநர். ஆளுநர் வந்து டிஸ்மிஸ் பண்ணார்ல, இவர் அமைச்சரவையில் தொடரக்கூடாது, எப்படி ஒரு ஜெயிலில் இருக்கிறவர் அமைச்சராக இருக்கலாம், இது வந்து சரி கிடையாதுன்னு நீக்கினார்ல. ஒரு மணி நேரத்தில் ஏன் வாபஸ் வாங்கினாரு? நீக்குவதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. அப்போ சட்டப்புறம்பான வழிகளை எல்லாம் கையில் எடுக்கிறாங்க, எப்படியாவது பழி வாங்கணும், எப்படியாவது முடக்கணும்னு. முடியல. இடி என்னென்னவோ செய்து பார்த்தாங்க, முடியலையே. கோர்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஒரு ஆளை எப்படி உள்ள வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? அப்போ எவ்வளவுதான் நேரம் கொடுத்தாலும், எவ்வளவுதான் கஸ்டடி கொடுத்தாலும், எவ்வளவுதான் வந்து அவகாசம் கொடுத்தாலும் இடியால செந்தில் பாலாஜி விஷயத்துல ஒரு அடி முன்னேறி போக முடியல. அதனால வேற வழியே இல்லாம நீதிமன்றம் செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவித்தது. வழியே இல்லாமல் விடுவித்தது. ஏன்னா வழி இல்லை.
இடிக்கு எவ்வளோ அவகாசம் கொடுத்த பிறகும் இடியால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, காட்ட முடியல. ஒரு ஆண்டு சிறையில் வச்ச பிறகும் இதுக்கு மேலே எப்படி ஒருத்தரை சிறையில் வச்சிருக்க முடியும்? எவ்வளோ காலம் நீங்கள் வந்து இப்படியே எடுத்துட்டு இருப்பீங்கிற கேள்வியை இடியை பார்த்து தான் கோர்ட்டு கேட்டதே தவிர செந்தில் பாலாஜியை நோக்கி கேட்க முடியல. செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார், அவருடைய அரசியல் நடவடிக்கையில் தொடர்றாரு. இப்பவும் அவரை முடக்கணும்னு பார்த்தாங்க. அவர் மேலே கேஸ் இருக்கு, அவர் எப்படி அமைச்சராக இருக்காரு? ஏன் கேஸ் இருக்கு, அவர் அமைச்சராக கூடாதுன்னு சட்டம் இருக்கா? அவர் எம்எல்ஏ இருக்கார்ல, எம்எல்ஏ இருக்கவர் அமைச்சர் ஆகலாமா கூடாதா? ஒருத்தர் எம்எல்ஏ இருக்காரு, அவர் அமைச்சராக முடியும். எம்எல்ஏக்கு என்ன சட்டமோ அதுதான் அமைச்சருக்கும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுது? ஒருத்தர் தண்டிக்கப்பட்டால் தான் பதவி இழக்க முடியுமே தவிர தண்டிக்கப்படாதவரை அவர் வந்து பதவியில் இருப்பதற்கு எந்த தடையும் கிடையாது. அப்ப சட்டப்படி எந்த தடையும் இல்லை. அதனால சட்டப்படி இவங்களால அவரை ஒன்றும் செய்ய முடியல. அவர் சட்டப்படி தான் வந்து வெளியே வர்றாரு, சட்டப்படி தான் இன்னைக்கு அமைச்சராக இருக்காரு, சட்டப்படி தான் எம்எல்ஏவா இருக்காரு, சட்டப்புறம்பா இல்லை. ஆனா அவரை முடக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா செயல்களும் சட்டப்புறம்பா நடக்குது. அவரை முடக்கணும்னு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் பேக்டோர்ல நடக்குது. இந்த விஷயத்துல கூட டாஸ்மாக்ல ஃபெடரல்ல ஒரு ஆர்டிக்கிள் வருது, ஒரு பத்திரிகை ஒரு ஆர்டிக்கிளை போடுறாங்க, ஒரு ஊழல் அப்படின்னு ஒன்று செய்தியை போடுறாங்க. உடனே அண்ணாமலை எடுத்து பேசுறாரு. உடனே அடுத்த நாள் இடி ரைடு வருது. அப்போ ஒரு கண்டினியூட்டி இருக்கா? இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? 1,76,000 கோடி அப்படின்னு பத்திரிகைகளில் எழுதுறாங்க.
எஃப்ஐஆர் அடிப்படையில் தானே போகிறாங்க. செந்தில் பாலாஜியே சொல்கிறாருல, ஒரு கடைநிலை ஊழியர் தப்பு போனால் எப்படி நிர்வாகம் பொறுப்பாக முடியும், தலைமை பொறுப்பாக முடியும்னு கேட்குறாரு.
அதுவும் அப்படிதான் போறாங்க. ஆமாம், அந்த கடைநிலை ஊழியர் தப்பு பண்ணால் அப்போ கடைநிலை ஊழியர் தப்பு பண்ணியிருக்காரு, அந்த நிர்வாக நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல, உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த பத்திரிகை எடுத்து எழுதியிருக்காங்க, அண்ணாமலை எடுத்து பேசியிருக்காரு, இடி வந்து ரைடு பண்ணியிருக்காங்களே, இது எப்படி நடந்திருக்கு? ஒரு நிர்வாகம் தவறு நடந்திருக்கிறது என்று சொல்லி எங்கே தவறு நடந்திருக்கிறோ அதில் நடவடிக்கை எடுத்து அவங்க வந்து நடவடிக்கை எடுத்ததுனால தானே உங்களுக்கு தெரியுது. இப்போ அவர் தான் அதான் செந்தில் பாலாஜி கேட்குறாரு, இப்போ நடவடிக்கை எடுத்தது சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களா? தவறு நடந்திருக்குதுன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது நிர்வாகத்தின் கடமை, அதை நாங்கள் செஞ்சுருக்கோம். அந்த நடவடிக்கையே தவறுங்கிறீங்களான்னு கேட்குறாரு. அந்த கேள்விக்கு பதில் வேணும்ல. அப்போ இது எங்கே பார்த்த மாதிரி இருக்குது? இது ஏற்கனவே ஒரு செய்தியை கிரியேட் பண்ணுறது, ஒரு செய்தியை வந்து பெருசாக்குறது, அதன் அடிப்படையில் ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டை கட்டுறது, அதன் அடிப்படையில் ஒரு ஆட்சியை அகற்றுறது. இது எங்கே நடந்திருக்குன்னா 2G ஸ்பெக்ட்ரமில் நடந்திருக்குது. பிஜேபி வலதுசாரி ஊடகங்கள் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசின் மீது, குறிப்பாக திமுகவின் மீது, குறிப்பாக ஆராசா கனிமொழியின் மீது வன்மத்தை உமிழ்ற வகையில் ஒரு செய்தியை கட்டமைக்கிறாங்க. 1,76,000 கோடி அப்படின்னு. அதுக்கு என்ன அடிப்படை? அதுக்கு வந்து வினோத் ராய் அவர் வந்து சிஏஜி அறிக்கை இது இழப்பு அப்படின்னு சொல்றார். அனுமானத்தில் அவர் சொல்றார். அவர் கடைசியில் இப்போ அவரே பல்டி அடிச்சிட்டார். பல்டி அடிச்சுட்டு பிஜேபியில் போய் இப்போ பொறுப்பு வாங்கிட்டார். அப்போது எல்லாமே ஒரு நெட்வொர்க். அதுக்கப்புறம் இந்த அண்ணா ஹசாரே இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல, என்ன செய்கிறாருன்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு பெரிய ஊழலை மீட்க வந்த ஒரு புரட்சி நாயகன் மாதிரி களத்துக்கு வந்தார். அவர் ஒரு மூமெண்ட்டை கட்டினார். பிஜேபி ஓராண்டு நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க. அப்போது ஒரு வலை பின்னல், ஊடகங்கள் மிகப்பெரிய ஊழல்னு அதை செய்தியாக்குனதுக்கு முகாந்திரம் என்ன? வினோத் ராய் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்போ நடந்திருக்கலாம் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு அனுமானத்தில் அவர் சொன்னதை இழப்பு ஊழல்னே இவங்க தலைப்பை போட்டு 1,76,000 நம்பரை போட்டு மக்களை நம்ப வச்சு ஒரு மிகப்பெரிய பரப்புரை செஞ்சு ஓராண்டு நாடாளுமன்றத்தை முடக்கி பிஜேபிக்கு அல்லாமல் மக்கள் இயக்கங்களே இது போல் நடக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக அண்ணா ஹசாரே, இந்த கெஜ்ரிவால் அவங்க இவங்களெல்லாம் தூண்டி விட்டு அவங்கெல்லாம் களத்துக்கு வந்து ஒரு பெரிய பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி ஆ. ராசா கைது செய்யப்பட்டார், கனிமொழி கைது செய்யப்பட்டார், சிறைக்கு போனாங்க. என்ன நடந்துச்சு? இது அதுக்கப்புறம் 10 ஆண்டுகள் மோடி ஆட்சி தான். மூணாவது முறை மோடி உட்கார்ந்துட்டார். இது வரைக்கும் அந்த கேஸில் என்ன டெவலப்மெண்ட்டு, என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாங்க, என்ன நிரூபித்தாங்க? அப்போ 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் பரப்பிய பரப்புரை என்பது அப்பட்டமான அவதூறு பொய் என்பது இந்த 15 வருஷமாக நம்ம பார்த்துட்டோம்ல. 2011 அவங்களுக்கு ஒரு அரசியல் மாற்றத்திற்காக தேவைப்பட்டது. 2014 அரசியல் மாற்றத்துக்காக ஆட்சி மாற்றத்துக்காக அவங்களுக்கு தேவைப்பட்டது. வேலை முடிஞ்சோன்னே விட்டுட்டு போயிட்டாங்க. நிரூபிக்கல, நிரூபிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அப்படி ஒரு குற்றம் நடக்கலை. அப்போது அதே ஃபார்முலாவை எடுத்துட்டு தான் ஒவ்வொரு மாநிலமாக வர்றாங்க.
இப்போ கண் முன்னாடி சாட்சி இருக்குல்ல, மதுபான ஊழல் மூலமாக டெல்லியில் ஆட்சியே பறிபோயிருக்கு, சத்தீஸ்கர் பறிபோயிருக்கு. அதே போல் இப்போ நாளைக்கு இப்போ சென்னையில் தொடங்கியிருக்கு, தமிழகத்துடைய ஆட்சி பறிபோகும்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
நான் டிடிவி தினகரனை சொன்னேன்ல, டிடிவி தினகரனை டார்கெட் பண்ணி அடித்தாங்க. டிடிவி தினகரன் தமிழ்நாட்டில் பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, கலைஞர் மாதிரி ஒரு லீடர் கிடையாது. அவர் ஒரு கட்சியில் ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர் என்கிற அளவுக்கு இருந்தவர். அவரை டார்கெட் பண்ணி அடித்தாங்க. ஆர்கே நகரில் போய் ரெண்டு பெரிய கட்சிகளை தாண்டி நின்னார் அவர். சுயேட்சையா நின்னார், சுயேட்சை சின்னத்தில் நின்னார். அப்படி தானே? அதிமுகலாம் இல்லை, திமுகலாம் இல்லை, ரெண்டு கட்சி அங்கே களத்தில் நிற்கிது. இவர் போய் நின்னார். பிஜேபி அவரை குறி வச்சு அடிக்குது. அவர் பெரிய ஊழல் பண்ணிட்டாரு, இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா அவர்களையே இந்த குடும்பம் தான் போட்டு தள்ளிடுச்சு அப்படின்னு இன்னொரு அந்த பரப்புரை வேற. அப்போது ஜெயலலிதா அவர்களின் தொகுதி அது, ஆர்கே நகர் என்பது ஜெயலலிதா அவர்களின் தொகுதி. அவர் கட்சி ஏடிஎம்கேயும் அங்கே நிற்கிது. அந்த அம்மையாரையே கொன்னது இவங்க தான், கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறான கருத்தை பரப்பி அந்த பழியை வேற போட்டு மக்கள்கிட்ட ஒரு கருத்துருவாக்கத்தை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஊழல் செஞ்சுட்டாங்க, 100 இடத்துல ரெய்டு, மிகப்பெரிய ஊழல், சசிகலா தண்டிக்கப்பட்டு சிறையில் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஊழல்வாதிகள் அப்படிங்கிற ஒரு பரப்புரை. அப்போ எத்தனை விதமான நெகட்டிவ் பரப்புரை பாருங்க. எல்லாத்தையும் வச்சு அவரை டார்கெட் பண்ணி சின்னம் வாங்குறதுக்கு வந்து முறைகேடு பண்ணாருன்னு அதில் வேற டார்கெட்டு, இவ்வளோ டார்கெட் பண்ணி கடைசியில் என்ன நடந்துச்சு? 1 லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சார் அவர். ஆர்கே நகரில் அவர் கட்சிக்கு ஓட்டுருக்கா? அது உண்மையிலேயே அவர் கட்சிக்கான ஓட்டு அப்படின்னா அவர் திரும்பவும் வந்து ஜெயிச்சிருக்கணும்ல. இப்போ திமுக அங்கே போய் நின்னா திமுக ஓட்டு விழும்ல, அதிமுக போய் நின்னா அதிமுக ஓட்டு விழும்ல. இப்போ போய் டிடிவி தினகரன் நிற்க சொல்லுங்களேன், என்ன ஓட்டு வாங்குறாருன்னு பார்க்கலாம். அப்போ அந்த ஓட்டு எதுக்காக விழுந்த ஓட்டு? பிஜேபி யாரை தமிழ்நாட்டில் குறி வச்சு அடிக்குதோ அவர்களை மக்கள் வரவேற்று ஆதரவளித்து தன் பக்கம் அரவணைத்துக் கொள்வார்கள். யாராக இருந்தாலும், டிடிவி தினகரனாவே இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொண்டு திமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு டிடிவி தினகரனை ஜெயிக்க வச்சுட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள், ஆர்கே நகர் மக்கள். இதுதான் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. இப்போ சரி, செந்தில் பாலாஜிக்கு என்ன நடந்துச்சு? அண்ணாமலையும் செந்தில் பாலாஜி மோதினாங்களே, யார் ஜெயிச்சா கரூரில்? இப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சா, கொங்கு பெல்ட் பூரா இப்போ யார் ஜெயிச்சா? உள்ளாட்சி மன்ற தேர்தல் பூரா யார் ஜெயிச்சா? கோயம்புத்தூரில் ஒரு வார்டு மெம்பர் கூட பிஜேபியால் ஆக முடியல. அப்போது செந்தில் பாலாஜியை பிஜேபி டார்கெட் பண்ண பண்ண செந்தில் பாலாஜியை தமிழ்நாட்டு மக்கள் அரவணைத்துக் கொள்வார்கள். இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ மீண்டும் அதான் நடக்க போகுது. இப்பவும் அவருக்கு திமுக வந்து டார்கெட் கொடுத்துருக்காங்க, இத்தனை தொகுதிகளை நீங்கள் வென்றெடுத்து கொடுக்கணும்னு. அவர் அதை செய்ய போறார். அவர் அதை செய்யக்கூடாது, அவரை முடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நேரடியாக அரசியல் களத்தில் வந்து நேரடியாக நின்று மக்கள்கிட்ட அவர் போகிற மாதிரி இவங்களும் போய் நின்று ஓட்டு வாங்கி அவரை வீழ்த்த முடியலை. கொங்கு மண்டலத்தை அவரை அப்புறப்படுத்திட்டு கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அவரை இருந்தாலும் நீங்கள் கைப்பற்ற முடியாது, அவரை அப்புறப்படுத்தினாலும் நீங்கள் கைப்பற்ற முடியாது. அதுக்கு நாடாளுமன்ற தேர்தல் சாட்சியாக இருக்குது. அவர் இருந்து உங்களை சட்டமன்ற தேர்தலில் காலி பண்ணார், அவர் இருந்து உள்ளாட்சி தேர்தலில் காலி பண்ணார், அவர் உள்ள போய் இருந்தும் உங்களை நாடாளுமன்ற தேர்தலில் காலி பண்ணார். இப்போ திரும்பவும் நீங்கள் அவரை உள்ள அனுப்பணும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கூர்மையாக பழைய மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் 2G spectrum விஷயத்தில் பண்ணதெல்லாம் மக்கள் ஞாபகம் வச்சுருக்காங்க. அதில் என்ன நடந்துச்சு, பிஜேபி இப்படி தான் ஒரு கருத்தை கொண்டு வந்து பெருசாக பேசுவாங்க, அந்த வேலை முடிஞ்சோன்னா அதை விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கு ஆதாரம் கிடையாது, அதுக்கு எந்த கன்டினியூட்டி இருக்காது, அதுக்கு சான்றும் இருக்காது, அதில் யாரையும் தண்டனையும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்போ அது பொய் அப்படிங்கிறத பல வழக்குகளில் பார்த்தாச்சு. இவங்க தேவைன்னா பயன்படுத்துவாங்க. அஜித் பவார் இப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்காரா இல்லையா? இந்த அஜித் பவார் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மாவாட்டுவார், எங்க சிறையில் மாவாட்டுவார்னு சொன்னது யாருன்னா இன்னைக்கு மகாராஷ்டிரா முதலமைச்சராக இருக்கிற பட்னவிஸ் தான் சொன்னார், ஜெயிலில் இருந்து மாவாட்டுவார் அப்படின்னு. இப்போ என்னத்தை ஆட்டிட்டு இருக்காரு அஜித் பவார்? எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? அப்போ அஜித் பவாருக்கு இன்னைக்கு வந்து அவர் 1000 கோடி சொத்துக்களை முடக்கி வச்சுதான் இல்லையா? இதே அமலாக்கத்துறை டாஸ்மாக்கில் போய் ரைடு பண்ணிட்டாங்க, ஆவணத்தை கைப்பற்றிட்டாங்க. இதே மாதிரி தான் ஆவணத்தை கைப்பற்றினாங்க. அஜித் பவார்ட்ட 1000 கோடிக்கு சொத்தை முடக்குனாங்க. நீ முகாந்திரம் இல்லைன்னா ஏன் சொத்தை முடக்கின 1000 கோடிக்கு? அஜித் பவார் எந்த குற்றமும் செய்யவில்லை, அவர் குற்றம் இழைத்ததற்கான எந்த முகாந்திரமும் இல்லைன்னா 1000 கோடி சொத்துக்களை ஏன் இடி முடக்கி வைத்தது? இன்னைக்கு அந்த முடக்கி வச்ச இடி இப்போ எங்க போச்சு? இப்போ அஜித் பவார் என்னவா இருக்காரு? அவர் வழக்கினுடைய நிலைமை என்ன? சிறையில மாவாட்ட வேண்டியவர் இன்னைக்கு எங்க உட்கார்ந்துருக்காரு? மோடிக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு.
அப்போது அவர் எதிர்நிலையில் இருக்கும்போது உங்கள் இடி போகுது, சொத்தை முடக்குது. அவர் உங்கள் பக்கம் வந்துட்டோன்னே எல்லா நடவடிக்கைகளும் கைவிடப்படுது. அவர் வந்து அந்த வாஷிங் மிஷினில் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு அவரை. இதுதானே உங்கள் யோக்கியதை, இதுதானே உங்கள் இடியினுடைய யோக்கியதை. தமிழ்நாட்டில் நடந்த ஒரு ரைடுலையாவது தொடர்ச்சி இருக்குது, அதில் வந்து அவங்கள்ட்ட கண்டினியூட்டி இருக்குது, அதில் வந்து உண்மையை நிரூபிச்சிருக்காங்கன்னு ஒன்றை காட்டுங்க பார்ப்போம். ஒவ்வொன்றுமே அன்றன்றைய அரசியல் போக்குகளுக்காக கையில் எடுக்கப்பட்ட வழக்குகள். இப்படித்தான் அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு வெளியிட்டார, என்னாச்சு? இதெல்லாம் விட்டுருங்க. தலைமைச் செயலக ரெய்டை விட்டுருங்க, அஜித் பவாரை விட்டுருங்க, விஜயபாஸ்கர் வீட்டில் ஆவணத்தை எடுத்துகிட்டு ஓடினதை விட்டுருங்க, டிடிவி தினகரனை விட்டுருங்க, எடப்பாடி சம்மந்தி வீட்டில் நடந்த ரைடு எல்லாத்தையும் விட்டுருங்க. இதுக்கு பதில் சொல்லுங்கள், என்ன ஆச்சு, எங்கே போச்சு அது, எத்தனை எத்தனை கேஸுங்க? இப்போ டிஎம்கே ஃபைல்ஸுடைய நிலைமை என்ன, அதனுடைய தொடர்ச்சி என்ன? அன்னைக்கு எலெக்ஷனுக்கு அது தேவை, அவ்வளோதான். எக்ஸல் சீட் அண்ணாமலை எங்கேயாவது இருந்து எதையாவது டைப் பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியது, பெரிய இதாக காட்ட வேண்டியது, அதோட விட்டுட்டு ஓட வேண்டியது. திரும்ப அடுத்தது இப்போ டாஸ்மாக் வந்தாச்சு. இதுலையும் சரியாக சட்ட ரீதியான பதிலடியை திமுக தரப்பு கொடுப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க திமுகவை காப்பாற்றுறதுக்கெலாம் யாரும் பெரிய லாபியெல்லாம் வராது சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம். ஜெயலலிதா அவர்களுக்கு வேணால் அந்த லாபியெல்லாம் இருக்கலாம், பிஜேபிக்கு அந்த லாபி இருக்கலாம், ஆனால் டிஎம்கேக்கு அப்படிப்பட்ட லாபி கிடையாது. அப்போ லாபி இருந்தவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், லாபி இல்லாமலேயே திமுக சட்ட ரீதியாக போராடி வெளியே வந்திருக்காங்க ஒவ்வொரு வழக்குலையும். அதனால இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வழக்கே கிடையாது, ஃபேஸ் பண்ணுவாங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியும். பிஜேபி இதைத்தான் ஒரு வருஷமாக பேச போகிறாங்க அப்படின்னா அதை விட திமுக ஒரு நல்ல வாய்ப்பு கிடையாது. பிஜேபி டார்கெட் பண்ணுது அப்படின்னாலே தமிழ்நாட்டு மக்கள் டார்கெட் செய்யப்படுகிறவர் பக்கம் நிற்பாங்க. அதுதான் நம்ம இவ்வளோ காலமாக பார்க்குறோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.